ஹாய் மில்டன், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். உலக நாடுகள் பல தடைகளை விதிச்சிருந்தாலும் ஈரான் எப்படி அமெரிக்கா தயாரிப்பான போயிங் விமானங்களை வாங்குது? இது ஒரு பெரிய மர்மம். வாங்க இந்த மர்மத்தை நம்ம இப்போ உடைப்போம். ஈரானிய விமானங்களை பார்த்தா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. பல விமானங்கள் 1979 அவங்க புரட்சி செய்யறதுக்கு முன்னாடி வாங்கினது. கிட்டத்தட்ட 40-50 வருஷம் பழசுங்க. நம்ம தாத்தா காலத்து கார் மாதிரி. இதுல பயணிக்கிறது எவ்வளவு பாதுகாப்பானதுன்னு யோசிச்சு பாருங்க. பல விமானங்கள் பறக்கும் சவப்பெட்டிகள்னு கூட சொல்லப்படுது. ஒரு பழைய காரை ஓட்டவே உதிரி பாகங்கள் தேவைப்படும் போது ஒரு பெரிய விமானத்தை எப்படி ஓட்டுவாங்க? ஈரானுக்கு விமானங்கள் தேவையான பாகங்கள் அதிகாரப்பூர்வமா கிடைக்கிறது கிடையாது. அப்ப எங்கிருந்து கிடைக்குது? இதுதான் முதல் மர்மமே. அமெரிக்கா ஈரானுக்கு பொருளாதார தடைகளை விதிக்கும் போது அது சும்மா ஒரு சட்டம் இல்ல, அது ஒரு பெரிய சங்கிலி சுவர் மாதிரி. அமெரிக்காவில் செய்யப்பட்ட எந்த பொருளும் அல்லது அமெரிக்க பாகங்கள் 10% மேல இருக்கிற எந்த விமானமும் ஈரானுக்கு போகக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க. இது போயிங் மட்டும் இல்லைங்க, பல ஏர்பஸ் விமானங்களுக்கும் இது பொருந்தும். இந்த சுவரை உடைக்கிறது அவ்வளவு சுலபமா? ஈரானிய விமான நிறுவனங்கள் பல அமெரிக்காவுடைய நோ பிளை லிஸ்ட்ல இருக்கு. அதாவது இந்த நிறுவனங்களுடைய விமானங்கள் உலகத்துல பல விமான நிலையங்கள்ல இறங்க முடியாது. அப்ப எப்படி இந்த விமானங்களை ஈரான் நாட்டுக்குள்ள கொண்டு வருது? போயிங் விமான கடத்தல் சமீபத்துல, அதாவது 2025 ஜூலை மாசம் ஈரானோட மகான் ஏர் அப்படின்னு ஒரு கம்பெனி 5 போயிங் ரக விமானங்களை சட்டவிரோதமா வாங்கியிருக்காங்க. இது சாதாரணமா விமானம் வாங்கின மாதிரி இல்ல, இது ஒரு இன்டர்நேஷனல் கடத்தல் சாகசம். இந்த விமானங்கள் எங்கிருந்து வந்தன தெரியுமா? சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் பயன்படுத்தின விமானங்கள் பிறகு தாய்லாந்துடைய நாக்ஸ்கூட் விமான கம்பெனி கிட்ட இருந்து வாங்கினாங்க. ஆனா இங்கதான் ட்விஸ்ட். இந்த விமானங்கள் ஆஸ்திரேலியால தான் இருந்துச்சு. அங்கிருந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனியான அயன் ஏவியேஷன் மூலமா வாங்கினாங்க. அதுக்கப்புறம் சீனா, இந்தோனேஷியா, கம்போடியா இப்படி பல நாடுகள் கடந்து ஒரு மர்மமான பாதை வழியா ஈரான் வந்தடைஞ்சிருக்கு. மடகாஸ்கர்ல ஒரு கோழி கம்பெனி வச்சு யாரு வாங்குறாங்க, எங்க போகுதுன்ற மறைச்சு விமானங்கள் ஈரான் வந்ததும் அதோடைய தற்காலிக பதிவுகள் உடனே அழிக்கப்பட்டு வெளியில இருந்து அடையாளங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டுச்சு. இது ஒரு விமானம் இல்லைங்க, ஒரு ரகசிய ஏஜென்ட் மாதிரி வேலை செஞ்சிருக்கு. அமெரிக்காவுக்கு இது ஒரு பெரிய சவால். அவங்க போட்ட தடைகளை ஒரு அமெரிக்க கம்பெனியை மறைமுகமா மீறி அமெரிக்க விமானங்களை ஈரானுக்கு கடத்தி இருக்கு. இது அமெரிக்காவுடைய தடைகள் எவ்வளவு பலவீனமா இருக்குன்னு சொல்லி காட்டுது. ஈரானோட இந்த போயிங் விமான கதை வெறும் வியாபாரம் இல்ல, இது ஒரு அரசியல் நாடகம், ஒரு த்ரில்லர் கதை, ஒரு சவாலான சாகசம். தடைகளை மீறி ஒரு நாடு எப்படி போராடுதுன்னு இது ஒரு உதாரணம். இந்த விஷயத்துல அமெரிக்காவுடைய தடைகள் எவ்வளவு பலன் தரும் அல்லது எவ்வளவு ஓட்டைகள் இருக்குன்றத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.